ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் அருளால் Amman Arul TV ஆன்மீக அன்பர்கள், ஜோதிட அன்பர்கள், நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் குருச்சுந்தர வடிவேல். இப்போ இந்த மாதம் குரோதி வருடத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் ஜூலை மாதம் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கோச்சார அடிப்படையில விரிவாகவும் தெளிவாகவும் நம்ம பார்க்க போறோம். நட்சத்திர அடிப்படையில எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போறோம். அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா இந்த ஜூலை மாதம் என்ன மாதிரி கிரக அமைப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும், அதே போல என்ன மாதிரி விசேஷ தினங்கள் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்கிறோம். அதை பார்த்துட்டு பிறகு நம்ம என்ன பண்றோம், ஒவ்வொரு ராசிக்கும் உங்க ராசிக்கு எப்படி இருக்குங்கிறதையும் விரிவா பார்க்கிறோம். அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா காலச்சக்கரத்தின் முதல் இடமான மேச ராசியில பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று இருக்கக்கூடிய ஒரு நிலை. இரண்டாம் இடத்துல காலச்சக்கரத்தின் இரண்டாம் இடமான ரிஷப ராசியில பார்த்தீங்கன்னா குரு பகவான் இருக்கிறார். மூன்றாம் இடமான மிதுன ராசியில சூரியன் சுக்கிரன் சேர்க்கையோடு இருக்கக்கூடிய ஒரு நிலை. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா காலச்சக்கரத்தின் நான்காம் இடமான கடக ராசியில பாத்தீங்கன்னாக்க புதன் பகவான் இருக்கிறார். அடுத்து காலச்சக்கரத்தின் ஆறாம் இடமான கன்னி ராசியில கேது பகவான் இருக்கிறார். அடுத்து காலச்சக்கரத்தின் பதினோராம் இடமான கும்ப ராசியில சனி பகவான் வக்ரம் பெற்ற நிலையில இருக்கக்கூடிய ஒரு நிலை. அடுத்து பனிரெண்டாம் இடத்துல பாத்தீங்கன்னா ராகு பகவான் இருக்கிறார். இப்படிப்பட்ட கிரக அமைப்புகளை கொண்டு உங்களுக்கு அடுத்து இதே மாதத்தோட பிற்பகுதியில செவ்வாய் பகவான் பெயர்ச்சியாகிறார், சுக்கிரன் பெயர்ச்சியாகிறார், புதனும் பெயர்ச்சியாகக்கூடிய ஒரு நிலை இருக்குது. இந்த மாற்றங்களை வைத்து என்ன மாதிரி நிகழ்வுகள் உங்களுக்கு நடக்கும் அப்படிங்கிறத விரிவாகவும் தெளிவாகவும் பார்க்க போறோம். அந்த வகையில உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத இப்ப பாக்குறோம். கன்னிராசி நேயர்களை பொறுத்த வகையில இந்த ஜூலை மாதம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பான பலன்கள் தான் உங்களுக்கு இருக்குது. என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா குரு பார்வை அப்படிங்கிற ஒரு அம்சம் அப்படிங்கிறது கன்னிராசிக்கு அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கு. இந்த வருஷம் ஃபுல்லாவே குரு உங்களை பார்த்துக்கிட்டு இருப்பார். அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா இது ஒரு நல்ல மாதம். அதே நேரத்துல அதே நேரத்துல பாத்தீங்கன்னா உங்க ராசியிலிருந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய குருவோட பாத்தீங்கன்னாக்க செவ்வாய் பகவான் சேர்ந்து குரு மங்கள யோகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பையும் ஏற்படுத்துறார். அப்ப ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய பாத்தீங்கன்னாக்க செவ்வாய் குரு இணைவு அப்படிங்கிறதுனால இந்த காலகட்டத்துல உங்களுக்கு எப்போதும் இல்லாத அளவுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அந்த வகையில பாத்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி நீங்க பாத்தீங்கன்னா உங்க தொழில்ல வேலையில முன்னேறக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது தான் ஏற்பட்டிருக்கு. அந்த வகையில பார்க்கையில இப்ப வேலை தொழில் அமைப்புகள் எப்படி இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, வேலை தொழிலை பொறுத்த வகையில ஒரு புது புது தொழில் வாய்ப்புகளும் வேலை சார்ந்த முயற்சி எடுக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயமும் இந்த காலகட்டத்துல ஏற்படும், கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு அமைப்பெல்லாம் நல்லா இருக்குது. அப்ப இந்த காலகட்டம்ங்கிறது வேலை தொழில் சார்ந்த விஷயத்துக்கு ரொம்ப அருமையா இருக்கக்கூடிய, சிறப்பா இருக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாகவே இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அப்ப ஏற்கனவே ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், ஏற்கனவே ஒரு தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னாக்க அந்த தொழில் வேலை நல்லபடியா போகும். புதுசா எதுவும் மாற்றம் செய்யணும் அல்லது அதுல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னா தாராளமாக செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயங்கிறதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதே நேரத்துல ஐந்துக்கும் ஆறுக்கும் உடைய சனி பகவான் கன்னிராசியை பொறுத்த வகையில என்னன்னு கேட்டீங்கன்னா, சனி பகவான் அப்படிங்கிறவர் பாத்தீங்கன்னாக்க கன்னிராசிக்கு யோகர் தான், ஒரு நல்ல அமைப்பை கொடுக்கக்கூடியவர். அதே நேரத்துல வேலை தொழில இருந்து வந்த சிக்கல்கள் தீரும். அதாவது ஒரு பல்வேறு பிரச்சனைகள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், சின்ன சின்ன இடர்பாடுகள் பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா அது இந்த காலகட்டத்துல அது சரியாகக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறதெல்லாம் இந்த காலகட்டத்துல ஏற்படுது. புது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. பொருளாதாரத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அப்ப பொருளாதார விஷயத்துல ஒரு நல்ல முன்னேற்றம் காணக்கூடிய ஒரு நல்ல மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த ஜூலை மாதம் அப்படிங்கிறது கன்னிராசிக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்குது. அடுத்து திருமணம் சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, குருபார்வை அமைப்புகள் நல்லா இருக்கிறதுனால திருமணம், குடும்ப உறவுகள் சார்ந்த விஷயங்கள்ல ஒற்றுமை ஏற்படக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் தான் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி திருமணம் ஆகாதவர்கள்லாம் திருமணம் செஞ்சுக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு தான். அதே நேரத்துல திருமணம் வரன் அமையும், ஆமா, அதுல எந்த மாற்றமும் இல்லை. அடுத்து பார்த்தோம்னா திருமணத்துல ஏற் இருந்து வந்த சங்கடங்கள், ஏற்கனவே திருமணமாகி கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்த சங்கடங்கள்லாம் நீங்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் அந்த காலகட்டத்துல ஏற்பட்டிருக்கு. அப்ப ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அப்ப திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது நல்லா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல ஏற்பட்டிருக்கு கன்னிராசிக்கு. கன்னிராசியை பொறுத்த வகையில பாத்தீங்கன்னாக்க இந்த விஷயங்கள் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கு. அடுத்து வேற என்னன்னா மாணவர்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். படிப்பு கல்வி எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, படிப்பு கல்வியை பொறுத்த வகையில எதுலையும் வெற்றி பெறக்கூடிய வகையில தான் கிரக அமைப்புகள்லாம் நல்லா இருக்குது. அப்ப என்னன்னா எடுக்கிற முயற்சிகள் வெற்றி அடையும், எடு நினைச்ச படிப்பை படிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு சிறப்பாகவே ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு தான் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கு. அதுல எந்த மாற்றமும் இல்லை. அப்ப பெண்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னா, பெண்களுக்கு இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு நீங்க உங்களை பொறுத்த வகையில குடும்ப பெண்களை பார்த்தீங்கன்னா அங்கீகரிக்கக்கூடிய, மதிப்பு கொடுக்கக்கூடிய, மரியாதை கொடுக்கக்கூடிய வகையில பார்த்தீங்கன்னாக்க ஒரு நல்ல அமைப்பு தான் ஏற்படும். பழைய கசப்புகள் நீங்கி இந்த காலகட்டத்துல பார்த்தீங்கன்னா ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய, குடும்பத்தின் தேவையை நிறைவேற்றக்கூடிய, குடும்பத்துல மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அப்ப அந்த வகையில கிரக அமைப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்குது. ஆமா, வேற எதுவும் ஹெல்த் இஷ்யூஸ் வருமா அப்படின்னா ஒன்றும் பெரிய ஹெல்த் இஷ்யூஸ் பெருசா இல்லை. கிரகங்கள்லாம் நல்லா தான் இருக்குது. ஆனா இருந்தாலும் ராகு கேது அப்படிங்கிற ஒரு அமைப்பு ராசியிலையும் ஏழாம் இடத்துலையும் இருக்கிறதுனால என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன உடல் உபாதைகள், அப்பப்ப சின்ன சின்ன விஷயங்களுக்காக மருத்துவமனை செலவு பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. பெரிய லெவல்ல ஒன்றும் பாதிப்பு இல்லை. சரி, மணி மைண்ட் சம்பந்தப்பட்ட விஷயம் எப்படி இருக்கு அப்படின்னா, அதாவது மணி சம்பந்தப்பட்ட பணம் சம்பந்தப்பட்ட விஷயமும் நல்லா இருக்கு, உயர்வுகள் சம்பந்தப்பட்ட விஷயமும் நல்லா இருக்குது. அப்ப புது வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கா அப்படின்னு கேட்டா தாராளமாக இருக்குது, அந்த முயற்சி செய்யலாம். அடுத்து பாத்தீங்கன்னா புது முயற்சி, புது அனுபவம் அப்படிங்கிறதெல்லாம் அந்த காலகட்டத்துல உண்டு. அதே நேரத்துல பெரு முதலீடு செய்யணும் அப்படின்னா, ஏதேனும் பெரிய லெவல்ல திட்டமிட்டு இருந்த விஷயத்தை செய்யணும் அப்படின்னா உங்களுடைய ஜெயசாதகத்துல என்ன தசாபுத்தி அமைப்பு போகுது, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, எது சார்ந்த முயற்சி பலனளிக்கும் அப்படிங்கிற விஷயத்தை பொறுத்த வகையில டீட்டெயில்டா உங்களோட ஜெயசாதகத்தை பார்த்து அதற்கேற்றார் போல ஒரு முயற்சியை நீங்க தொடங்குங்க அப்படிங்கிற அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. உங்களோட அனுபவம் எது சார்ந்து இருக்கோ அது சார்ந்த முயற்சி உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய வகையில ரொம்ப சிறப்பாகவே அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லணும். அடுத்து உங்க ராசியில இருக்கக்கூடிய பல்வேறு நட்சத்திரங்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். முதல் நட்சத்திரமான உத்திரம் நட்சத்திரம் அப்படிங்கிறது எப்படி இருக்குன்னா, உத்திரம் நட்சத்திரத்தை பொறுத்த வகையில அனைவராலும் பாராட்டக்கூடிய வகையில எல்லா விஷயமும் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டு. அந்த வகையில பாத்தீங்க அப்படின்னா உங்களை பொறுத்த வகையில நன்றி மறவாதவர். அதே நேரத்துல உணவு அப்படிங்கிற ஒரு விஷயத்துல விருப்பப்பட்டு நல்ல விருப்பமான உணவுகளை நல்லா சாப்பிடக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் உத்திர நட்சத்திரத்துக்கு உண்டு. உத்திரம் நட்சத்திரத்தை பொறுத்தவரை இந்த காலகட்டத்துல தொழில் வேலை சார்ந்த விஷயங்கள்ல இருந்து வந்த தடைகள் நீங்கி வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு அப்படி இருக்குது. அதே போல வேலை செய்கிறவங்களை பொறுத்த வகையில ஒரு அங்கீகாரம், பதவி உயர்வு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. அடுத்து பார்த்தோம்னா படிப்பு கல்விக்காக படிக்கிற மாணவர்கள் வெளியூர் போறது, வெளிநாடு போறது அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் அந்த காலகட்டத்துல ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான விஷயமாக இருக்குது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க வேற என்ன நட்சத்திரங்கள் உங்களுடைய ராசியில இருக்குது அப்படின்னா அஸ்தம் நட்சத்திரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா அஸ்தம் நட்சத்திரத்துக்கு தவறாது பார்த்தீங்கன்னா சத்தியம் தவறாது நடக்கக்கூடியவர்களா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, கடினமான உழைப்பை செலுத்தக்கூடியவர்கள், காரிய வெற்றி ஜெயம் உண்டாகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. இவங்களை பொறுத்த வகையில தைரியமாகவும் இருப்பாங்க. அதே நேரத்துல பல பிரச்சனைகளுக்கு சமாதானம் செய்யக்கூடிய வகையில இவங்க இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு இயற்கையாவே உண்டு. ஆமா, இவங்க எப்போதுமே ஒரு கடின உழைப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்த செலுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. அந்த வகையில இவங்களுக்கு எப்படி இருக்குன்னா வெளிநாடு வெளியூர் யோகம் அப்படிங்கிறது நல்லா இருக்கு. படிக்கிற மாணவர்கள் வெளிநாட்டுல போய் படிக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. கமிஷன் தொழில்கள் வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. ஆமா, அதே போல மதிநுட்பம் சார்ந்த வேலைகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வெற்றியையும் செல்வாக்கையும் தேடித்தரும். உங்களோட புகழ், உங்களுடைய அறிவுக்கு புகழ் பெருமை சேர்க்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லணும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா என்ன, சித்திரை நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா முன்கோபம் உடையவரா இருக்கிறீங்க. அதே நேரத்துல வார்த்தை சுத்தம் அப்படிங்கிற தெளிவு அதெல்லாம் உங்களுக்கு உண்டு. உங்களை நம்பி யாரு வந்தாலும் அவங்களை ஏமாத்த மாட்டீங்க அப்படிங்கிற ஒரு அமைப்பு உங்களுக்கு உண்டு. அதே நேரத்துல பாத்தீங்க வேற என்ன விஷயங்கள் இருக்குது அப்படின்னா கல்வி, கேள்வி, ஞானம் ஞானம் அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு உண்டு. தனத்தை தேடி தேடி தனம் சேர்க்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னா என்னன்னா வருமானம் சேர்க்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டு. அந்த வகையில உங்களுக்கு பார்க்கையில என்ன நடக்குது அப்படின்னா பாக்கியஸ்தானத்துல இருந்து வந்த சிக்கல்கள் நீங்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. அந்த குருமங்கள யோகத்தால பாத்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்துல பொருளாதாரத்துல ஒரு முன்னேற்றம், அதே நேரத்துல குடும்ப உறவுகள்ல ஒரு முன்னேற்றம், உங்களுக்கான அங்கீகாரம் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் உண்டு. இந்த காலகட்டத்துல ஆன்மீகம் சார்ந்த துறைகள்ல அதிக ஈடுபாடு செலுத்த வேண்டிய விஷயம் ஏற்படலாம். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா சொந்த ஊருக்கு போறது, அதே நேரத்துல இதுக்கு முன்னால அப்பா சார்ந்த உறவுகள்ல இருந்து வந்த சிக்கல்களை தீர்க்கிறது, அதே நேரத்துல பாத்தீங்கன்னா சகோதரர் ஒற்றுமையை அதிகரிக்கிறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் செய்யலாம். விஐபிக்கள் சந்திப்புகள் ஏற்படும். அதே நேரத்துல பெரும் பொருளாதாரம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த காலகட்டத்துல சந்த ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய இந்த காலகட்டத்துல சந்திக்கக்கூடிய ஒரு விஷயங்களாக இருக்குது. காரிய வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படின்னு சொல்லணும். அந்த வகையில பார்த்தோம்னா இந்த காலகட்டம் அப்படிங்கிறது கன்னிராசியை பொறுத்த வகையில பாத்தீங்கன்னா ஒரு நல்ல யோகமான மாதமா தான் இருக்கு. கிரக அமைப்புகள் எல்லாமே, கோச்சார கிரக அமைப்புகள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் அப்படின்னே சொல்லணும். நன்றி, வணக்கம்.